ஓம் காளி ஓம் நமச்சிவாய. இப்போ இன்னைக்கு திருமூலருடைய திருமந்திர பாடல். சிவபெருமானுடைய அந்த அழகிய உருவம் எப்படி காட்சி கொடுக்கின்றார், அவருடைய அந்த தரிசனம் எப்படி இருக்கின்றது, அவருடைய அன்பான அந்த தரிசனம், அன்பான உருவம் எப்படி இருக்கின்றது அப்படிங்கிறது திருமூலர் உணர்ந்து அவரை தரிசித்து எழுதிய பாடல். சிவபெருமானை ஆத்மாவாகவும் ஆத்ம தவத்தில் இருந்து பல ஆண்டுகள் யோகத்தில் இருந்து அவருடைய அந்த அண்டவெளியான ஈசனை, அண்டவெளியான ஈசனாகிய இறைவனை உருவமாக என்னென்ன கோலத்தில் இருக்கின்றார், எப்படி அவருடைய உருவம் இருக்கிறது அப்படிங்கிற அந்த தரிசனத்தை கண்ட ஒரு பாடல். அதை இன்னைக்கு பார்ப்போம். திருமூலர் திருமந்திரம். சிவபெருமானுடைய உருவம் அவர் வந்து திருமூலர் கண்ட அந்த காட்சி, சிவனுடைய உருவம் எப்படி அவர் கண்ட காட்சியை பாடல்கள் எழுதுகின்றார். பொன்னை கடந்து இலங்கும் புலித்தோளினன், மின்னி கிடந்து மிளிரும் இளம்பிறை, துண்ணி கிடந்த சுடுபொடி ஆடிக்கு பின்னி கிடந்தது என் பேரன்பு தானே அப்படின்னு திருமூலர் என்ன செய்வார், பூரா அந்த பாடலை சொல்றாரு. உன்னை கடந்து இலங்கும் புலி தோழினன், மின்னி கிடந்து மிளிரும் இளம்பிறை, துண்ணி கிடந்த சுடுபொடி ஆடிக்கு பின்னி கிடந்தது என் பேரன்பு தானே அப்படின்னு சொல்றாரு. பொன்னை கடந்து இலங்கும் புலித்தோழன், பொன்னையும் கடந்த, பொன்னை விட மிளிரக்கூடிய சிவப்பு நிறத்தை உடையவன். செம்பொன் மேனியான், பொன்னை விட மிளிரக்கூடிய சிவப்பு நிறத்தை உடையவன். பொன்னை விட மிளிரக்கூடிய பொன்னை விட மிளிரக்கூடிய சிவப்பு நிறத்தை உடையவன் செம்பொன் மேனியான். அப்படி அவருடைய உருவம் பொன்னை விட கடந்து சிவப்பு நிறத்தை உடையவன். இலங்கும் புலித்தோளினன், அவனுடைய இடையில் புலித்தோழன், அந்த சிவந்த இடையில் புலித்தோளினை கட்டியவன். மின்னி கிடந்து மிளிரும் இளம்பிறை, தலையிலே மின்னக்கூடிய மின்னல் போன்று மின்னக்கூடிய ஒளிர்ந்து இருக்கக்கூடிய அந்த இளம்பிறையை சூடியவன். இளம்பிறையை நிலா இள இளம் பிறையை சூடியவன்.
இளம்பிறையை மி மின்னி கிடந்த அந்த மின்னல் போன்று மின்னக்கூடிய ஒளிர் ஒளிரக்கூடிய அந்த இளம்பிறையை சூடியவன் தன் தலையில். துண்ணி கிடந்த சுடுபொடி ஆடிக்கு, சுடுகாட்டில் சாம்பலாக இருக்கக்கூடிய அந்த விபூதியை பூசியவன், தன் உடம்பில் பூசியவன். சாம்பலை வலை விபூதியாக சுடுக சுடலை சாம்பலை விபூதியாக பூசியவன். ஊழிக்கூத்து ஆடுபவன். ஊழி கூத்து அண்டத்திலும் அணுவிலும் ஆடுபவன். ஊழிக்கூத்து ஊழிக்கூத்து அண்டத்திலும் அணுவிலும் ஆடுபவன். அப்படிப்பட்ட ஆடுபவன், அப்படிப்பட்டவருடைய அப்படிப்பட்டவருடன் என்னுடைய பேரன்பு பின்னி கிடக்கின்றது. அப்படிப்பட்ட ஈசனுடன் என்னுடைய பேரன்பு பின்னி கிடக்கின்றது கிடக்கின்றது. ஈசனை விட்டு என் அன்பை பிரிக்க முடியாது. என் அன்பை பிரிக்க முடியாது. அப்படிப்பட்ட ஈசனுடன் என்னுடைய பேரன்பு பின்னி கிடக்கின்றது. அப்படிப்பட்ட இந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த ஈசனுடன் என்னுடைய அன்பு பின்னி கிடக்கின்றது. அதைத்தான் திருமூலர் பொன்னை கடந்து இலங்கும் புலித்தோளினன் மின்னி கிடந்து மிளிரும் இளம்பிறை துண்ணி கிடந்த சுடுபடி ஆடிக்கு பின்னி கிடந்தது என் பேரன்பு தானே. உன்னையும் கடந்த, உன்னை விட ஒளி வரக்கூடிய சிவந்த செம்பொன் மேனியன், அப்படிப்பட்டவன் இடையிலே புலித்தோளினை கட்டியவன், மின்னி கிடந்து மிளிரும் இளம்பெற அந்த மின்னல் போன்று ஒளி ஒளியக்கூடிய ஒளிரக்கூடிய அந்த ஒளியை உடைய இளம்பெரிய இளம்பெரியை சூடியவன், துண்ணி கிடந்த சுடுபொடி ஆடிக்கு அந்த சுடலை சாம்பல் ஊழிக்காலத்தினுடைய சாம்பல் தூசியை நெற்றியிலையும் நெற்றி பூசியவன், நெற்றியிலும் உடம்புலையும் பூசியவன், ஊழிக்கூத்து ஆடுபவன், பின்னி கிடந்தது என்பார். அப்படிப்பட்டவனுக்குடன் அப்படிப்பட்ட ஈசனுடன் என்னுடைய பேரன்பு பின்னி கிடக்கின்றது, அவருடன் என்னை பிரிக்க முடியாது என்று திருமூலர் சொல்கின்றார். சிவபெருமானுடைய அந்த தரிசனை பார் தரிசனத்தை பார்த்து திருமூலர் சொல்லக்கூடிய அந்த அன்பான அந்த அந்த ஒரு பேரின்ப பேரின்ப பாடல் இது. அந்த உணர்ச்சி பொங்க பரவச நிலையில் அந்த பேர் ஆனந்தத்தை அணிவித்து எழுதிய பாடல். அந்த பேர் ஆனந்தத்தை ஈசனை கண்டு அதை உள்ளாட உறவாடி அவருடன் அந்த அன்பு பிரியாமல் இருக்கிறதற்காண்டி உணர்ந்த பாடல்.
இந்த மாதிரி திருமூலர் மூ வருஷத்துக்கு ஒரு பாடலாக உணர்ந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு பாடலாகவும் மூவாயிரம் பாடல் எழுதியிருக்கின்றார். ஒரு வருஷத்துக்கு ஒரு பாடலாக மூவாயிரம், ஒவ்வொரு ஒரு வருஷத்துக்கு ஒரு பாடல் மூவாயிரம் மூவாயிரம் வருஷம் இருந்து எழுதியிருக்கின்றார். அப்போ ஒவ்வொரு பாடலையும் உணர்ந்து அணிவித்து எழுதப்பட்டதாகும். ஒவ்வொரு பாடல் எழுதுறதுக்கும் அதை ஒரு வருஷம் உணர்ந்து அதை அறிந்து அதில் அதனுடைய சூட்சமத்தை நெய்யாக திரித்து எழுதியவர் திருமூலர். அந்த படி சிவபெருமானுடைய அந்த தோற்றத்தையும் அவர் கண்ட தரிசனத்தையும் அந்த பேரானந்தத்தையும் எழுதுகின்றார். இந்த மாதிரி நம்முடைய சித்தர்களும் முன்னோர்களும் சொன்ன வழியில் ஈசனை அந்த அந்த நம்முடைய உள்ளார்ந்த அன்புடன் ஈசனை வணங்கி நம் ஆத்மாவை உயர்ந்த நிலையில் கொண்டு செல்வோம். ஓம் காளி, ஓம் நமச்சிவாய்.